Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் anime சீரீஸான magic maker season one episode டென்னை தான் இன்றைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு அப்படி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த எபிசோடில் நிறைய டீட்டெயில்ஸ் இருக்குது, சில விஷயங்கள் கொஞ்சம் குழப்பமாக இருக்கும். ஸோ அதை வந்துட்டு நான் உங்களுக்கு மாடிஃபை பண்ணி புரிகிற மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ண ட்ரை பண்ணுறேன். சரி வாங்க, நம்ம வளவலன் பேசாமல் இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது magic maker season one episode ten. நம்ம சிஸ்டர் கூட நம்ம ஹீரோ இருக்கும்போது திரும்பவும் அந்த நைட் மனஸ் வருது. ஸ்கை இப்படி ஆயிடுச்சா நம்ம ஹீரோ ஃபாஸ்ட்டாக வெளியே கிளம்பி போகிறான். ஆர்மி ஆஃப் ரைட்ஸ் அந்த இடத்துல வந்துகிட்டு இருக்கு. திரும்பவும் எதனால இது வந்திருக்கு, விஷயத்துக்கு முன்னாடி இது வந்ததுக்கு அப்புறம் தான் பிரச்சனையே அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். அந்த பக்கம் மான்ஸ்டர் இருக்கு, காட்ஸ் அசால்ட்டா நடந்து போயிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணுங்க மான்ஸ்டர் நம்ம ஹீரோ சொன்னா அவங்க கண்ணுக்கு தெரியல. ஹீரோ அதை அட்டாக் பண்ணும்போது லைட்னிங் லேம்ப் அங்க இருக்கிறதுனால அப்பதான் அது அவங்க கண்ணுக்கே தெரிஞ்சிருக்கு. நான் நினைச்ச மாதிரியே அந்த பிரைட்ஸ் திரும்ப வந்துடுச்சுங்க நம்ம ஹீரோ பாக்குறான். என்னது நைட் மனஸ் திரும்ப வந்துடுச்சா அப்படின்னு சொல்லி பாஃபல் கேட்கறான். சரி உடனே நான் ஆக்ஷன் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்களோட ஆர்மியை வந்துட்டு அடி பண்ணி வச்சிருக்கிற லைட்னிங் லேம்ப்ஸ் எல்லாத்தையும் எல்லா சோல்ஜர்ஸ்க்கும் கொடுங்க அப்படின்னு சொல்றாரு. ஷியான் அந்த லைட்னிங் லேம்ப்ஸ் மட்டும் அதை தடுத்துறாது, நீ தான் இதுல ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு அவர் கேட்கவும் கண்டிப்பா பட் நான் ஃபுல் ஃபோர்ஸ்ல இறங்க உங்க ஹெல்ப் தேவைன்னு சொல்லவும் உனக்கு தாராளமா பெர்மிஷன் கொடுக்குறேன்னு அவர் சொல்றாரு.
நம்ம ஹீரோ
ஹீரோ கூட ஃபைட் பண்றதுக்கு அவர் ஒரு ஆர்மி ட்ரோப்ஸை கொடுத்தா இந்த சின்ன பையன் எல்லாரையும் ஏமாத்துறான் அப்படின்னு சொல்லி அப்படி இன்விசிபிள் மான்ஸ்டர் இருக்கிறதையே அவங்க நம்பல. இந்த நேரத்தில் தேவையில்லாம டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்க, உன்னால எங்க ரிசோர்சஸ் தான் வேஸ்டா போயிட்டு இருக்கு. நான் உறுதியா சொல்றேன் அந்த பிரைட்ஸ் இருக்குன்னு சொல்லவும் இத்தனை நல்லா அதை அட்டாக்கே பண்ணல, இப்போ மட்டும் ஏன் திடீர்னு வரப்போது நம்ம கேட்டா ரஃபீனா அங்க வந்து நான் இத்தனாவது ஸ்குவாடு இத்தனாவது யூனிட் இப்போ நான் அதோட கேப்டன் அப்படின்னு சொல்றா. நம்ம ஹீரோ காப்பாத்தின அந்த ரெண்டு சோல்ஜர்ஸும் அந்த இடத்துக்கு வராங்க. தூக்கம் வந்தா எல்லா சோல்ஜர்ஸும் வீட்டுக்கு போய் தூங்குங்க அப்படின்னு சொல்லி அந்த கேப்டன் சொல்றாரு. நான் இதை தடுக்கணும் அப்படின்னு ரஃபீனா சொன்னா அவ்வளவு பொறுப்பு இருந்தா பொறுப்பு நான் ஓன்ட்ட ஒப்படைக்கிறேன் கேப்டன், நீங்க போய் தடுங்க அப்படின்னு அவர் சொல்லவும் நம்ம ஹீரோ காப்பாத்தின அந்த ரெண்டு சோல்ஜர்ஸ் பிளஸ் ரஃபீனா இவங்க மூணு பேரும் தான் அந்த மொத்த ஆர்மி ஆஃப் ரைட்ஸையே தடுக்கிறதுக்கு கிளம்புறாங்க. ஷியான் ஒன்னதான் நம்பி இருக்கோம், எங்களுக்கு ஹெல்ப் பண்ணு அப்படின்னு சொல்லி ரஃபீனா சொல்றா. அந்த ஜென்ரலும் ஆர்மியும் இவங்களை நம்பாம இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணல. பட் ரஃபீனாவும் மற்ற ரெண்டு சோல்ஜர்ஸும் நம்ம ஹீரோ கூட சேர்ந்து ஹெல்ப் பண்ண வராங்க. விஷயத்தை கேள்விப்பட்டு நம்ம ஹீரோவோட அம்மா இப்ப மரி கூட வந்து உட்காந்துக்கிறாங்க. லேடி அம்மா கவலைப்படாதீங்க, ஷியானுக்கு எதுவும் ஆகாது அப்படின்னு சொல்லி ரோஸ் வந்து அவங்களுக்கு ஆறுதல் கொடுக்குறா. கோல் வந்து நடக்கிறதும் தெரியாம அவன் பாட்டு உட்காந்து ரிசர்ச் மெட்டீரியல் எழுதிட்டு இருக்கான். ராட்ஸ் எந்த பக்கம் மூவ் ஆகுதுங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ கோட்டஸ் அவர் மேலே ஏறி மொத்த சிட்டியவோ பார்க்கலாம் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். அது தூரத்துல இருந்து வந்துட்டு இருக்கா, அது டவுனுக்குள்ள எந்தெந்த இடத்துல எல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலான்னு இவங்க மேல உச்சிக்கு போயிட்டு இருக்காங்க. டிஸ்ட்ரிக்ட் த்ரீல ஒரு அஞ்சு பிராட்ஸ் போயிட்டு இருக்குன்னு சொல்லவும் திரும்பி கீழே இறங்கி போறதுக்குள்ள அதுங்க வேற பக்கம் போயிரும், நம்ம ஃபர்ஸ்ட் மேல போவோம் அப்படின்னு நம்ம ஹீரோ கோட்டையோட சவரு டாப்புக்கு போய்கிட்டு இருக்கான். அங்கேருந்து டேரக்டா என்ட்ரன்ஸ்க்கு நம்ம ஹீரோ ஜம்ப் பண்றான். வின் மேஜிக் யூஸ் பண்ணி சேஃபா பறந்து நம்ம ஹீரோ லேண்ட் ஆகுறான். மான்ஸ்டர்ஸ் வருது அப்படின்னு நம்ம ஹீரோ சொன்னா எங்களுக்கு எதுவும் தெரியலையேன்னு அவங்க சொல்றாங்க. நம்ம ஹீரோனோட மேஜிக் ஃபிளேமை தரையில போடுவோம், அந்த மான்ஸ்டர்ஸ் வர்றது இப்போ இவங்களுக்கு தெரியுது. நான் நினைச்சது சரிதான், லைட்னிங் லேம்ப் பண்றோம் இல்ல மேஜிக் ஃபிளேரும் அதுங்களை காட்டி கொடுக்கும் அப்படின்னு நம்ம ஹீரோ வந்துட்டு அவனோட மேஜிக் யூஸ் பண்ணி தீய வச்சா அதுங்க எல்லாத்தையும் ஈஸியா எரிச்சிட்டு இருக்கான். இது என்ன பவர், யாரா நீ அப்படின்னு சொல்லி அந்த சோல்ஜர்ஸ் பார்க்கவும் இப்போ ரஃபினா அந்த இடத்துக்கு வந்து நான் இத்தனாவது கேப்டன் இத்தனாவது யூனிட்னு ரிப்போர்ட் பண்றா. நம்ம ஹீரோவோட ஃபிளேம்ஸ் அலைஞ்சிடுச்சு. ஸோ அவங்களால இப்போ மான்ஸ்டர் பார்க்க முடியாது. மத்தவங்க பார்க்காம என்ன பண்ண நம்ம ஹீரோ யோசிக்கிறான்.
இதுக்கு மேலேயும் என்னால் ஓட முடியாதுன்னு அந்த கூட வந்த ரெண்டு சோல்ஜர்ஸும் படுத்துருந்தாங்க.
ஷியான் அதுங்க உன் கண்ணுக்கு தெரியுதா எத்தனை வந்துட்டு இருக்குன்னு ரஃபீனா கேட்டா ஒரு ஆர்மியே வந்துட்டு இருக்கு அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். நூறுக்கும் மேல இருக்கும் நம்ம ஹீரோ சொல்லவும் அவ்வளோ ஹானமா அப்படின்னு சொல்லி ரஃபீனா ஷாக் ஆகுறா. பட் நம்ம ஹீரோவை தவிர்த்து அதுங்க கூட வேற யாராலையும் ஃபைட் கூட பண்ண முடியாது. அங்க இருக்கிற லேம்ப் எல்லாத்துலயும் நம்ம ஹீரோ மேஜிக் ஃபிளேமை எரிய வைக்கிறான். அந்த மேஜிக் ஃபிளேமை இவங்க கட்டையை எரிச்சு இதை வச்சு அதை அட்டாக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ரஃபீனா கையில வச்சிருக்கா. கேட்டுக்கிட்டே ரீஎன்ஃபோர்ஸ்மெண்ட்ஸை கூப்பிடுங்க, அவங்க வர்ற வரைக்கும் நம்ம தான் இதை தடுத்தாகணும் அப்படின்னு ரஃபீனா சொல்றா. நான் இதை தடுக்கிறேன் அப்படின்னு நம்ம ஹீரோ தனியாளா போய் நிக்கிறான். இத்தனை வருஷமா நான் மேஜிக்கை கத்துக்கிட்டது, இந்த வேர்ல்டுக்கு நான் ரீஎன்கார்னேட் ஆனது, இது எல்லாமே இந்த ஒரு மொமெண்ட்காக தான் நினைக்கிறேன் அப்படின்னு நம்ம ஹீரோவை ஃபைட் பண்ண ரெடியா நின்னுட்டு இருக்கான். நீங்க ரெண்டு பேரும் கேட்டு கிட்ட போங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோக்கு ஹெல்ப் பண்றதுக்கு ரஃபீனா ஓடி வரா. நைட்டா நான் இருந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்க முடியாது, நானும் ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு ரஃபீனா சொல்றா. பட் அவளோட குச்சியில வச்சிருந்த ஃபிளேம் அணைஞ்சு போயிருது. இப்போ அவளால மான்ஸ்டர்ஸை பார்க்க முடியல.
ஆர்டர்
இருந்தாலும் அவங்களால ஃபைட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி புத்திசாலித்தனமா ஒருத்தன் அவளோட ஸ்வாடில் எண்ணெயை யூஸ் பண்ணி நம்ம ஹீரோ மேஜிக் ஃபிளேமை வச்சு அதை கொடுத்துருந்தான்.
தான்
இப்போ ரஃபீனா அவளோட ஸ்வாடை வச்சே ஈஸியா ஃபைட் பண்றா. அந்த சோல்ஜர்ஸும் ஒன்னு ரெண்டு பிராட்ஸை கொன்னுட்டு இருக்காங்க. ஈவன் மான்ஸ்டர்ஸ் கிட்ட கூட என் பேரு ரஃபீனா, நான் இத்தனாவது யூனிட் இத்தனாவது ஸ்குவாடு, உங்களை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி ரஃபீனா அட்டாக் பண்றா. இன்னைக்கு என்னன்னு தெரியல, நான் எவ்வளவு மேஜிக் பவரை யூஸ் பண்ணாலும் என்னோட மேஜிக் ட்ரை ஆக மாட்டேங்குது, அதுக்கு பதில் அதிகம் தான் ஆகிட்டே போதே நம்ம ஹீரோ யோசிக்கிறான். அப்படின்னா ஒருவேளை லெத்தார்ஜி சிக்னஸ்ங்கிறது மேஜிக் ஓவர்லோட் ஆனதுனால தான் அவங்க ட்ரை ஆயிருக்காங்களோ அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். அதை பத்தி நான் யோசிக்க டைம் இல்லை, ஃபைட்ல தான் ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்னு நம்ம ஹீரோவும் இங்க ஃபைட் பண்ணிட்டு இருக்கான். நிறைய மேஜிக் ஃபிளேம்ஸை கட்டைகளை வச்சு எரிச்சு போடுறாங்க.
இப்போ
அந்த விராட்ஸ் எல்லாம் வந்துட்டு அந்த மேஜிக் லேம்பை தட்டி விட்டுட்டு இருக்குதுங்க.
சாக்ரிஃபைஸ்
சாக்ரிஃபைஸ் பண்ணி அதுங்க அந்த மேஜிக் ஃபிளேம்ஸை அழிச்சுக்கிட்டு இருக்குதுங்க.
சொல்லி
எல்லாரும் ஷாக் ஆகுறாங்க. கீழே குனிங்க அப்படின்னு சொல்லி பெரிய லெவல்ல மேஜிக்கை நம்ம ஹீரோ ஒரே அட்டாக்ல யூஸ் பண்றான். ஃபிளேர் ஸ்ட்ராம் அப்படின்னு சொல்லி மொத்த இடத்தையும் நம்ம ஹீரோ வைக்க வச்சு ஒரே அட்டாக்ல அதுங்க எல்லாத்தையும் டெஸ்ட்ராய் பண்ணியிருந்தான். ஷியான் அது உண்மையிலேயே வேற லெவல், நீ எல்லாத்தையும் டெஸ்ட்ராய் பண்ணிட்ட அப்படின்னு அவங்க பாராட்டினா நம்ம ஹீரோவோட ஹாப்பினஸ் கொஞ்ச நேரத்துக்கு கூட நிக்கல. பார்த்தா இன்னும் நிறைய பிராட்ஸ் ஃபாரஸ்ட்குள்ள இருந்து ஊருக்குள்ள வந்துகிட்டு இருக்கு. இன்னும் இவ்வளோ கனம் இருக்கா அப்படின்னு நம்ம ஹீரோ பாக்குறான். பட் அது மத்தவங்களோட கண்ணுக்கு தெரியல. நம்ம ஹீரோவோட மேஜிக் ஃபிளேம்ஸ் வர அணைஞ்சு போயிடுச்சு. இவ்வளோத்தையும் தனியா ஹேண்டில் பண்ண முடியாது, என்ன பண்ண அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிச்சா கிராஸ்ட் அட்வென்ச்சரர்ஸ் ஆளுங்களை கூட்டிட்டு நம்ம ஹீரோக்கு ஹெல்ப் பண்ண அங்க வந்துட்டான்.
மா
மான்ஸ்டர்ஸ் ஹண்ட் பண்றது தானே எங்க வேலையே அப்படின்னு சொல்லி கிராஸ்ட் சொல்றான். பட் அதுங்க கண்ணுக்கே தெரியல, எப்படி ஃபைட் பண்ணுவீங்கன்னு கேட்டா ரிச்சர்ட் தான் இவங்களுக்கு ஒரு ஐடியாவை கொடுத்துருக்கா. நம்ம ஹீரோவோட மேஜிக் ஃபிளேம்ஸை வச்சு எந்த பக்கம் வருதுன்னு நம்ம ஹீரோட்ட கேட்டு தரையில அதை ஷூட் பண்றாங்க. இப்போ அது கண்ணுக்கு தெரியவும் கரெக்டா ஏம் பண்ணி அதை அட்டாக் பண்றாங்க. ரிச்சர்ட் நீ ஏன் இந்த ஐடியாவை உங்களுக்கு கொடுத்தேன்னு கேட்டா, ஆமா மேஜிக்கை பத்தி ஆல்ரெடி சொல்லியிருக்க, ஸோ அந்த மான்ஸ்டர்ஸ் வந்தா எப்படி தோக்கடிக்கலாம்னு ஆல்ரெடி உங்க எல்லாருக்கிட்டையும் எக்ஸ்பிளைன் பண்ணி வச்சிருந்தேன்.
நீ
இப்போ அதுக்கான டைம் வந்துச்சு, அவங்கள கூட்டிட்டு வந்துட்டேன் அப்படின்னு பிரிட்ஜிட் சொல்றா. உங்க ஹெல்ப்புக்கு ரொம்பவே thanks நம்ம ஹீரோ சொல்றான். ஸோ ஒரு வழியா இவங்க எல்லாருமே சேர்ந்து அடுத்ததா அந்த ஆர்மி ஆஃப் ரெட்ஸ் எல்லாத்தையுமே கொன்னுட்டாங்க. நம்ம ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி கிராஸ்ட் ரொம்பவே ஹாப்பியா இருக்கா. எல்லாம் முடிஞ்ச அப்புறம் லேட்டா அந்த ஸ்குவாட்ரன் பீப்புள் வந்துட்டு இல்லாத மான்ஸ்டர்ஸை இருக்குன்னு காமிச்சு நீங்க தான் ஏதாச்சும் பண்ணிருக்கீங்களா அப்படின்னு இவங்களும் அந்த ஸ்குவாட் லீடர் சந்தேகப்பட்டா இருக்கிறத நாங்க டெஸ்ட்ராய் பண்ணிட்டோம், பட் இன்னும் அதுங்க டவுனுக்குள்ள இருக்கு நம்ம ஹீரோ சொல்றான்.
ஒரு
ஒருவேளை அதுங்களும் இந்த இடத்துல வந்து ஃபைட் பண்ணி இறந்து போயிருக்கலாம்னு பிரிட்ஜிட் சொல்றா. இல்லாத மான்ஸ்டர்ஸை இருக்கிற மாதிரி கதை கட்டி என்ன இப்ப சமாளிக்க பாக்குறீங்களா அப்படின்னு நம்ம கேட்கவும் லேட்டா வந்துட்டு நீ வாய் பேசாதன்னு கிராஸ்ட் சொல்றான். வாயை மூடுங்கடா, எல்லாரும் பொய்யா சொல்றீங்க, இவங்களை அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அந்த லீடர் சொன்னா என்ன பண்ண அப்படின்னு சோல்ஜர்ஸ் முழிச்சிட்டு நின்னுட்டு இருக்காங்க.
எ
திடீர்னு பார்த்தா அந்த லீடர் காத்துல பறக்க ஆரம்பிக்கிறான். ஒரு கை வந்து அவனோட தலையை துண்டா திருப்பி அவனை கொன்றது. புதுசா ஒரு மான்ஸ்டர் வந்திருக்கு அண்ட் அது எல்லாரோட கண்ணுக்குமே தெரியுது. ஃபைனலி இத்தனை வருஷம் கழிச்சு நான் அவுட் சைடுக்கு வந்து எஸ்கேப் ஆயிட்டேன் அப்படின்னு அந்த மான்ஸ்டர் சொல்றான். இந்த இடத்துல இந்த எபிசோட் முடியுது.
ஸோ இப்போதைக்கு நடக்கிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு கொஞ்சம் குழப்பமாக தெரியலாம். பட் நெக்ஸ்ட் எபிசோட்லேருந்து எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரிய வர ஆரம்பிக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு அப்படி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோடில் மீட் பண்ணலாம்.